வணக்கம். இன்று 75வது குறள். அன்புற்றமர்ந்த வழக்கென வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. இந்த குறளின் விளக்கம்: உலகத்தில் இன்பமுற்று வாழ்கின்றவர் அடையும் சிறப்பு அன்பு உடையவராகி பொருந்தி வாழும் வாழ்க்கையின் பயன் என்று கூறுவர். எளிய முறையில் விளக்கம்: சொர்க்கத்துக்கு ஈடான சந்தோஷம் என்னன்னா, அன்பை அடிப்படையா வைத்து நெறியோடு வாழ்கின்ற பலன்தான். அன்பு இருக்கும் இடத்துல நல்லது தானா வரும். இதுதான் உண்மையான ஆனந்தம். ஆங்கிலத்தில் விளக்கம்: The happiness of heaven is nothing but the result of living a righteous life that is rooted in love. Where there is love, virtue naturally follows and that brings true bliss. அடுத்த வீடியோல சந்திப்போம். அடுத்த குறளை தெரிஞ்சுக்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.